அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹிற்கு, எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை கட்டளையை மீறக்கூடியவர்களுக்கு, வரம்பு மீறி செயல்படக்கூடிய மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இழிவுகள் பற்றியும், பின்னால் வரக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உபதேசமாகவும் படிப்பினையாகவும் அல்லாஹு தாலா சில வரலாற்று குறிப்புகளை நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு சமுதாயத்தவரின் இழிவு எவ்வாறு ஏற்பட்டிருக்கின்றது, அவங்க எவ்வாறு இறை கட்டளையை மீறி செயல்படக்கூடியவங்களாக இருந்தாங்க என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலகத் அலிம்துமுல்லதீன அஅ்ததூ மின்கும் ஃபிஸ்ஸபத். உங்கள் முன்னோர்களிலிருந்து சனிக்கிழமை அன்று மீன்பிடிக்க கூடாது என்ற வரம்பை மீறியவர்கள் பற்றி நீங்கள் உறுதியாக அறிவீர்கள். ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசிஈன். அதனால் அவர்களை நோக்கி சிறுமையடைந்த குரங்குகளாக ஆகிவிடுங்கள் என்பதாக நாம் கூறினோம் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி, அடுத்தது அல்லாஹு தாலா சொல்றான், இந்த படிப்பினை பின்னால் வரக்கூடியவர்களுக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஃபஜஅல்நாஹா நகாலல் லிமா பைன யதைஹா வமா கல்ஃபஹா. நாம் இதனை அக்காலத்தில் உள்ளவர்களுக்கும் அதற்கு பின்னால் வரக்கூடிய மனிதர்களுக்கும் படிப்பினையாகவும், வமௌஇலத்தல் லில் முத்தகீன், பயபக்தியுடையவர்களுக்கு நல்லுபதேசமாகவும் இந்த மேற்காணக்கூடிய அந்த வரலாற்று குறிப்பை நாம் ஒரு படிப்பினையாக நல்லுபதேசமாக இக்கால மக்களுக்கு நாம் தருகின்றோம் என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த திருமறை வசனம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக அமைந்திருக்கின்றது.
அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறக்கூடிய தருணத்தில் அந்த மனிதருடைய அந்த இழிவுகள், அவலங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை இந்த திருமறை வசனத்தினுடைய விளக்கமாக நாம் பார்க்கலாம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தை சார்ந்த மக்கள் கடலோரம் அமைந்துள்ள ஈலா என்ற கிராமத்தில் வசித்து வந்தார்கள். ஒரு சமூகம் மறுமையை மறந்து இவ்வுலகமே எல்லாம் என்று வாழ்ந்த இவர்களை எல்லாமுல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிக்க நாடினான். இந்த உலகம்தான் நமக்கு சதம் அப்படிங்கிற மாதிரி இந்த உலகத்துக்காக வேண்டி வாழ்ந்த அந்த சமூகத்தாரை அல்லாஹு தாலா சோதிக்க நாடி இவர்களின் பிரதான தொழில் மீன்பிடி தொழிலாக இருந்துச்சு. இவர்களுக்கு சனிக்கிழமை மீன் பிடிப்பது தடை செய்யப்பட்டிருந்தது. நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமை இறை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடணும், அந்த நேரத்தை வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதோ, அதே போல சனிக்கிழமை மீன் பிடிப்பது தடை செய்யப்பட்டிருந்தது. சனிக்கிழமை அதிக அளவு மீன்கள் என்ன செய்யும், கரை ஒதுங்குவதை பார்த்த, அது கவனித்த இந்த மக்கள் அல்லாஹுவின் தடையை மீறி மீன் பிடிக்க நாடினார்கள். இவர்களின் இந்த பேராசையை புரிந்து கொண்ட இப்லீஸாகப்பட்ட ஷைத்தானாகவன் ஷைத்தானாகப்பட்ட ஷைத்தானாகப்பட்டவன் இவர்களை வழிகெடுப்பதற்கு ஒரு தந்திரத்தை என்ன செஞ்சான், சொல்லி கொடுத்தான். இவங்களை எப்படியாவது வழிகெடுத்து விட வேண்டும், இவங்க என்ன செய்யணும், வழிகேட்டின்பால் செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த தீய எண்ணத்தில் ஷைத்தானாகப்பட்டவன் என்ன செஞ்சான், ஒரு தந்திரத்தை சொல்லி கொடுத்தான். அது என்ன தந்திரம்னு நான் பார்த்தோம்னா, கடலிலிருந்து ஒரு கால்வாயை தோண்டி கடலுக்கு வெளியே பெரிய ஒரு மடுவை ஏற்படுத்துவதால் சனிக்கிழமை அதிக அளவு கரை ஒதுங்கும் அந்த மீன்கள் கால்வாய் வழியாக மடுவை வந்து அடைந்ததும், மீன்கள் மடுவை என்ன செய்யும், வந்து அடைந்ததும் கால்வாயை மூடிவிட வேண்டும். இவ்வாறு ஒதுங்கிய மீன்களை சனிக்கிழமை பிடிக்காமல் ஞாயிற்றுக்கிழமை பிடிப்பதால் அல்லாஹுவின் தடையை மீறிய குற்றத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம், நம் மீது எந்த ஒரு தவறும் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகளை என்ன செஞ்சான் இப்லீஸ் ஆகப்பட்ட ஷைத்தான் சொல்லி கணிசமான மீன்களும் கிடைக்கும் என்ற ஆசையையும் என்ன செஞ்சான், ஏற்படுத்தினான் இப்லீஸ் ஆகப்பட்ட ஷைத்தான். உடனே அவங்களும் என்ன செஞ்சாங்க, அந்த சமூகத்தார்கள், அந்த மக்கள், கடலோரம் இருக்கக்கூடிய அந்த மக்கள் இந்த செயலில் என்ன செஞ்சாங்க, குதிச்சாங்க. இது நமக்கு ஒரு பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க, அந்த செயலில் மூழ்க ஆரம்பிச்சிட்டாங்க. மடுவுக்குள் மீனை சிக்க வைப்பதும் மீன் பிடிப்பதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளாத இந்த மக்கள், அதாவது மீனை சிக்க வைப்பதும் மீன் பிடிப்பதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளாத இந்த மக்கள் சனிக்கிழமை மீனை கையால் பிடிக்காவிட்டால் போதும் என்று கற்பனை செய்து கொண்டார்கள். நம்ம மீனை கையால் பிடிக்கல, சும்மா அந்த இதை திறந்து விட்டுருக்குறோம், அங்கே விழுந்து மடுவுலேருந்து விழுந்துருக்குது, இதனால் நம்ம மேலே எந்த ஒரு குற்றமும் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சிந்தனைகள் ஏற்பட்டு என்ன செஞ்சாங்க, கற்பனை செய்து கொண்டாங்க. உண்மையில் இது அல்லாஹ்வின் கட்டளையை மீறும் செயல் என்பதை இவர்கள் அறியவில்லை. இவர்களின் இந்த செயலை யூதர்களில் பலர் விரும்பவும் இல்லை. இதனால யூதர்கள் மூன்று கூட்டமாக பிரிந்து விட்டார்கள். அவங்களுக்கு மத்தியில மூன்று பிரிவினர்களாக என்ன செஞ்சிட்டாங்க, பிரிஞ்சிட்டாங்க. ஒன்று ஒன்னா ஒன்னாவது கூட்டம் வெளிப்படையாக எதிர்ப்பவர்கள், இவங்க ஒரு கூட்டம். ரெண்டாவது உளமாற வெறுப்பவர்களும் ஒரு கூட்டம் இருந்தாங்க. மூணாவது இந்த செயலை ஆதரிப்பவர்களும் ஒரு கூட்டம் இருந்தாங்க. இவர்களில் வெளிப்படையாக இந்த பாதக செயலை எதிர்பார்ப்பவர்கள் இந்த செயலை ஆதரிப்பவர்களுடன் அனைத்து வகையான தொடர்புகளையும் நிறுத்தி கொண்டது மட்டுமல்லாது இவர்களை பிடிக்கும் இவர்களை பிடிக்கும் அல்லாஹ்வுடைய தண்டனை தங்களை அணுகாதிருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஊருக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க, அதாவது வெளிப்படையாக அந்த தீய செயலில் ஈடுபடக்கூடிய அந்த மக்களை விட்டு நாம் என்ன செய்யணும், வெறுத்து ஒதுங்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, ஊருக்கு மத்தியில் ஒரு தடுப்பு சுவரை ஒன்று என்ன செஞ்சாங்க, எழுப்பி போக்குவரத்திற்காக ஒரு சிறிய வழியை ஏற்படுத்திட்டு என்ன செஞ்சாங்க, சனிக்கிழமை மீனை சிறைபிடித்து சனிக்கிழமை மீனை சிறைப்படுத்தி மீனை பிடிக்க போகக்கூடிய அந்த மனிதர்களை விட்டும் என்ன செஞ்சிட்டாங்க, தங்களை பாதுகாத்து கொண்டாங்க. இந்த செயலை பார்த்து நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மீன் பிடிக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து அல்லாஹ்வுடைய கட்டளை இப்படி மீறுறீங்களே அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையும் செஞ்சாங்க. அப்படி எச்சரிக்கை செய்யப்பட்டும் கூட அந்த மக்கள் என்ன செய்யல, அதை கண்டுகொள்ளவில்லை. நமக்கு லாபம் கிடைச்சா போதும், இந்த உலகத்துல பலன் கிடைச்சா போதுங்கிற அடிப்படையில அவங்களுடைய செயல் இருந்துச்சு. இதனால நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, பொறுமையை இழந்து இவர்களை சபித்தார்கள்.
இதன் பின்புதான் இவர்கள் வாழ்ந்த பகுதியில் வெறிச்சோடி காணப்பட்டுச்சு. மனித நடமாட்டமே இல்லாத ஒரு நிலையில இருந்ததை பார்த்துவிட்டு தடுப்பு சுவருக்கு அப்பால் இருக்கக்கூடிய, அதாவது இவங்களை விட்டு வெறுத்து ஒதுங்கி போய் சுவரை எழுப்பிட்டு அந்த சைடு இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுடைய தீய செயலை பார்த்து அவங்க என்ன செய்யறாங்க, எட்டி பார்க்குறாங்க. என்ன நடமாட்டமும் காணோம், ஒரு பேச்சு சத்தத்தையும் காணோம், எந்த ஒன்றையுமே காணாம மனிதர்களுடைய நடமாட்டமும் இல்லையே என்பதாக அங்கிருந்து தடுப்பு சுவரிலிருந்து என்ன செய்யறாங்க, எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தாதான் தெரியுது ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. அனைவரும், அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியதற்காக வேண்டி அனைவரும் என்ன செஞ்சாங்க, குரங்குகளாக உருமாற்றப்பட்ட ஒரு அவல நிலை என்ன செய்யறாங்க, அந்த தடுப்பு சுவருக்கு அப்பால் இருக்கக்கூடிய மனிதர்கள் பார்க்கறாங்க. தடுப்பு சுவரை தாண்டி அவர்களை பார்க்க சென்றவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த குரங்குகளாக உருமாற்றம் செய்யப்பட்டவர்கள் தங்கள் உறவினர்களை இனங்கண்டு கட்டிப்பிடித்து கதறுகின்றார்கள். ஆனால் அங்கு சென்ற மனிதர்கள் இந்த குரங்குகளாக மாற்றப்பட்ட நிலையை பார்க்கறதுக்காண்டி போனாங்கல்ல, அவங்கெல்லாம் உறவினர்களுக்கு அதாவது ஏற்பட்ட இந்த குரங்கினுடைய உருமாற்றத்தின் காரணத்தினால் யாரு நம்முடைய உறவினர்கள் என்பது கூட தெரியாத நிலைமையாக ஆகிவிட்டது. எல்லாம் குரங்கு மாதிரி இருக்கிறாங்க. யாரு நம்முடைய உறவினர், யாரு உறவற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு நிலை கூட இல்லாம, ஆனா குரங்குகளாக மாற்றப்பட்டவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, தங்களுடைய உறவினர்களை கண்டு கொண்டாங்க. ஆனா வந்து பேச முடியாது, ஒண்ணுமே சொல்ல முடியாத ஒரு நிலைமையில கட்டி பிடித்து என்ன செய்யறாங்க, கதறுகின்றார்கள், தவிக்கின்றார்கள். உண்ணவும் பருகவும் முடியாமல் தவித்து கொண்ட அந்த நிலைமையில மூன்று நாட்கள் வரை பசி தாகத்தோடு அந்த குரங்குகளாக மாற்றப்பட்ட அவர்கள் அனைவரும் என்ன செஞ்சாங்க, குரங்குகளாகவே இறந்து விட்டார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இந்த இறந்தவர்களின் எண்ணிக்கை, அதாவது உருமாற்றப்பட்டு குரங்குகளாக மாற்றப்பட்ட இந்த மனிதர்களுடைய அந்த இறந்தவர்களுடைய எண்ணிக்கை என்னன்னு பார்த்தா பனிரெண்டாயிரம் பேர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த குரங்குகளாக மாற்றப்பட்டு இறை கட்டளையை மீறியதற்காக வேண்டி அவங்க என்ன செஞ்சாங்க, இவ்வாறு இறந்து போனாங்க சனிக்கிழமை மீன் பிடிப்பதை வெளிப்படையாக எதிர்த்தவர்களும் மனதால் வெறுத்து ஒதுங்கியவர்களும் இந்த தண்டனையிலிருந்து தப்பித்து கொண்டார்கள் அப்படிங்கிறத இந்த திருமறை வசனத்தினுடைய விளக்கத்தில் நம்ம பார்க்குற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, நமக்கு என்ன படிப்பினை அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நமக்கு அல்லாஹு தாலா வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளை கொடுத்துருக்கிறான். அந்த நாளிலும் கூட எத்தனையோ பேர்கள் அந்த வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் நமக்கு அவசியம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தொழுகையை கூட பொருட்படுத்தாமல் எத்தனையோ மனிதர்களுடைய செயல்பாடுகள் இறை கட்டளையை மீறக்கூடியதாக இருக்கின்றது. இது போன்ற தண்டனைகளை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டுமேயானால் இறை கட்டளையினுடைய விஷயத்தில் பயந்து நடக்க வேண்டும், அவனுக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த வரலாற்று குறிப்பினுடைய ஒரு சிறந்த ஒரு பாடமாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சோதனைகளை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா விதத்திலும் இறை கட்டளையை நிறைவேற்றக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.